மொபைல், ஒரு காம்பேக்டான மொபைல் எடுக்க போகிறோம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா பூர்விகால. நம்ம இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். சரி, பார்த்துடலாம். ஹாய் மக்களே. ஸோ அன்னைக்கு எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா
டூ ட்ரிபிள் நைன் பே பண்ணோம் அப்படின்னா மொபைல் கூட பர்ச்சேஸ்
இது வந்து நம்ம எவ்வளோ பட்ஜெட் ஃபோன் எடுத்தா உங்களுக்கு அதுக்கு
உங்களுக்கு இதுலேயே ஆஃபர்ஸ் போட்டிருப்பாங்க. ஆடி ஆஃபர், கான்டாக்ட்ஸ் ஆஃபர் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு.
ஓகே
ஸோ நீங்கள் ஃபைவ் தௌசண்ட் மேலே எடுத்தீங்கன்னா எல்லா பொருளுக்கும் இந்த ஃபோன் தான்.
ம் ஓகே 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 ஸோ நம்ம அடிஷ்னலாக உங்களுக்கு ஆட்
தான் இருக்கு உங்களுக்கு. தனியாக வேணா ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் வரும். ஸோ இப்போ என்ன எல்லாமே ஒரிஜினல் கிளாஸ் தான் யூஸ் பண்ணுறது
ஓகே ஓகே இப்போ நம்ம எல்லாமே ஒரு மொபைலுக்குன்னு வந்தால் எல்லாம் உள்ள எல்லாம் இருக்கு.
எல்லாமே இருக்கு.
பட் ப்ரைஸ் வைஸ் எனக்கு ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. அதை தான் பார்த்துட்டு இருந்தோம். எல்லா மொபைல்ஸ் டெமோஸ் கொடுத்து சேனலுக்கு எனக்காக நான் ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு இருந்தேன். அதுக்காக தான் இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்காக சேனலுக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. விசிட் பண்ணுங்க. நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்துருக்காங்க. வாங்க, இன்னொரு நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உங்களுக்கு ஃபுல் ரிவ்யூ கொடுத்துட்றேன். ஹாய் மக்களே, எனக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு புது மொபைல் வாங்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா Vivo two hundred X F E, ஒரு இன்டர்நெட்டில் ஒரு வைரலாக பரவிட்டு இருந்த மொபைல், ஒரு காம்பேக்டான மொபைல் எடுக்க போகிறோம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா பூர்விகால. நம்ம அன்னூர் ரோட்லேருந்து இப்போது ஸ்ட்ரெயிட்டாக வந்தீங்கன்னா லெஃப்ட் எடுத்த சத்தியமங்கலம், ரைட் எடுத்த திருப்பூர் ரோ திருப்பூர் ரோட்டில் ஒரு ஒரு த்ரீ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்லேயே நம்ம பூர்வீகா மொபைல்ஸ் இருக்குது. ஏன்னா நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. ஸோ அதுக்கு உண்டான ஒரு லொக்கேஷன் வீடியோ தான். டிஸ்கிரிப்ஷன் லொக்கேஷன் நான் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். இவங்க நல்ல பெஸ்ட் டீலாக கொடுத்தாங்க. ஸோ அதனால தான் நான் வந்து பூர்வீகாவில் எடுக்க வந்தேன். லொக்கேஷன் இதாங்க உங்களுக்கு பூர்வீகா மொபைல்ஸ் என்ட்ரன்ஸ்லேயே முன்னாடியே இருக்குது. ஆரம்பிக்கலாமா? சரி வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். ஏன்னா ரொம்ப நேரம் எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தது. ஏன்னா ஒரு காம்பேக்டான மொபைல், ஒரு ஃப்ளாக்ஷிப் மொபைல் வந்திருக்கிறது வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். சரி பார்த்துடலாம். ஹாய் மக்களே. ஸோ அன்றைக்கி எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா பூர்வீக மொபைல்ஸ். எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அன்னூர். ஸோ இங்கே எதுக்காக வந்திருக்குன்னா நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த டூ ஹண்ட்ரட் எக்ஸ் எஃப்இ நானும் எடுக்கலான்ட்டு தான். நான் ஆல்ரெடி வந்து எக்ஸ் நைன்டி யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அதை எக்ஸ்சேஞ்ச் கொடுத்துட்டு தான் இங்கே எடுக்கலான்ட்டு. ஸோ நான் பெஸ்ட் ப்ரைஸ் எல்லா இடத்துலையும் நான் கேட்டிருந்தேன். பட் எல்லா இடத்தையும் விட பூர்விகா கொஞ்சம் பெஸ்ட் டீல் கொடுத்தாங்க. ஸோ அதனால வந்து நான் பூர்விகா வந்துட்டேன். ஸோ அதோட அன்பாக்சிங் வீடியோ ப்ளஸ் இங்கே என்னென்ன ஆஃபர் போயிட்டு இருக்குன்னு எல்லாமே உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேன். மறக்காம ஃபர்ஸ்ட் டைம் அந்த சேனல் பார்க்கலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பூர்விகா வாங்க, நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. நான் என்னென்ன டீட்டெயில்ஸ் தான் ஃபுல் சொல்லிடுறேன் உங்களுக்கு. ரொம்ப நாளாக வெயிட் பண்ணி எடுத்தது. ஆக்சுவலி ப்ரீ புக் போடலாம்னு நினைச்சோம், போட முடியல. சரி ஓகே, நம்ம கிரெடிட் கார்டு வேணா கிரெடிட் கார்டு மூலமா எடுக்கிறப்ப உங்களுக்கு மேக்ஸிமம் ஒரு six thousand ten percent discount வருது. இப்போ நான் எடுக்க போற வேரியன்ட் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் ஃபைவ் டுவெல். இது வந்து சிக்ஸ்டி தௌசண்ட் உங்களுக்கு கிரெடிட் கார்டு சேவ் பண்றப்ப உங்களுக்கு ten percent discount six thousand வரைக்கும் லெஸ் ஆகும். நீங்க கிரெடிட் கார்டு இல்லைன்னா இஎம்ஐயும் போட்டுக்கலாம். இஎம்ஐ உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க பெஸ்ட்டா. மறக்காம விசிட் பண்ணுங்க, நிறைய ஆஃபர்ஸ் இருக்கு. சரி வாங்க நம்ம வீடியோ கூட போயிடலாம். ஸோ மொபைல் ஃபைனலாக பை பண்ணியாச்சு. அங்கே இருக்கிற ஆஃபர் வந்து நிறைய ஆஃபர் கொடுத்துருந்தாங்க புது மொபைல் இருக்கிறப்போ. ஸோ அதை பற்றி நம்ம அங்கே இருக்கிற ஸ்டாஃப் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவார் மேனேஜர்ஸை. ஸோ வாங்க, அது கூட என்னென்ன புது மொபைல் வாங்குறதுக்கு என்னென்ன ஆஃபர்ஸ், என்னென்ன காம்போ ஆஃபர்ஸ் இருக்குது, ப்ளஸ் வவுச்சர் டீட்டெயில்ஸ், அது மூட ஆஃபர் டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. வாங்க பார்க்கலாம்.
இது பார்த்தீங்கன்னா மொபைல் பர்ச்சேஸ் பண்ணுற கஸ்டமருக்கு தான். இப்போ மொபைல் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா த்ரீ டபுள் நைன் பே பண்ணீங்க அப்படின்னா இந்த ஃபேன் எடுத்துக்கலாம். இது தனியாக வாங்கினீங்கன்னா உங்களுக்கு பட்ஜெட் அதிகமாக வரும். ஃபோன் கூட இருக்குமோ ஆஃபரில் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த பார் தனியாக வாங்கினா பார்த்தீங்கன்னா செவன் தௌசண்ட் அந்த மாதிரி வரும். Two two triple nine pay பண்ண அப்படின்னா மொபைல் கூட பர்ச்சேஸ் பண்ணும்போது எடுத்துக்கலாம்.
ம் ம் இது வந்து நம்ம எவ்வளோ பட்ஜெட் ஃபோன் எடுத்தா உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி ஆஃபர் இருக்கா?
இல்லை, நீங்கள் டென் தௌசண்ட் மேலே எடுத்துக்கலாம் சார்.
மினிமம் எயிட் தௌசண்ட்க்கு மேல எடுத்தாவே
ஆ எயிட் தௌசண்ட் மேலே டென் தௌசண்ட் மேலே எடுத்துக்காவே எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம். ஓகே ஓகே
ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுலேயே ஆஃபர்ஸ் போட்டுருப்பாங்க. ஆடி ஆஃபர், கான்டாக்ட்ஸ் ஆஃபர் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு.
ஓகே ஓகே
ஸோ நீங்கள் ஃபைவ் தௌசண்ட் மேலே எடுத்தீங்கன்னா எல்லா பொருட்களுக்குமே பார்த்தீங்கன்னா கான்டாக்ட்ஸ் இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வவுச்சர் அடிக்கும். உங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ் வவுச்சர் எடுத்துக்கலாம். Two thousand, five thousand, twenty thousand வரைக்கும் வவுச்சர் இருக்கு உங்களுக்கு.
ம் ஓகே
ஸோ இதில் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அது இல்லாமல் ஸ்க்ரீன் ரீப்ளேஸ்மெண்ட் போட்டிருக்காங்க.
Okay
so smart watch, fan, இந்த மாதிரி எல்லாமே ஆஃபர் உங்களுக்கு நிறைய இருக்கு உங்களுக்கு. இப்போ நீங்கள் எடுக்க போகிற ஃபோனு இந்த ஃபோன் தான். நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம்னு வந்திருக்க இந்த ஃபோனு தான்.
ம் ஓகே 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 ஸோ நம்ம அடிஷ்னலாக உங்களுக்கு ஆடி ஆஃபர் இப்போ மற்ற கடைக்கு போகாம, ஸோ நான் ஏன் உங்க கடைக்கு வரணும்? எனக்கு அது கூட ஸ்பெஷல் ஏதாச்சும் இருக்கா?
சரி, இந்த இந்த மாதிரி ஆஃபர் எங்கேயும் உங்களுக்கு கிடைக்காது. பெஸ்ட் ஆஃபர் தான்.
ஓகே.
ஸோ தனியாக வாங்கினா அந்த பட்ஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு டூ தௌசண்ட் அந்த மாதிரி, ஃபோர் தௌசண்ட் அந்த மாதிரி வரும்.
ஆ
ஸோ கஸ்டமருக்கு ஒரு ஃபோன் வாங்குறப்போ அவங்க கண்டிப்பாக நீட் இருக்கு. ஸோ ஒரு பட்ஸு கண்டிப்பாக தேவை.
கண்டிப்பா எஸ்.
ஸோ அதில் தௌசண்ட் ருபீஸ் பே பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ பெஸ்ட் ஆஃபர் தான்.
ம் ஒரு நமக்கு ஒரு டூ தௌசண்ட்க்கு மேலே போகிறப்ப ஒரு எக்ஸ்ட்ரா தௌசண்ட் கொடுத்தா நம்ம இந்த ஓகே
தௌசண்ட் ருபீஸ் ஆமாம், அந்த மாதிரி பர்ச்சேஸ் ஆகும். இப்போ இந்த பார் கண்டிப்பாக நீங்கள் ஒரு டிவி இருக்குது வீட்டில் இருக்குன்னா ஒரு கண்டிப்பாக ஒரு பார் தேவை. ஸோ வீடியோ பார்க்குறப்ப தனியாக போயிட்டு நீங்கள் டென் தௌசண்ட் கொடுத்து வாங்க தேவையில்ல.
கண்டிப்பா
நீங்கள் மொபைல் பர்ச்சேஸ் பண்ணும்போது ஒரு டூ ட்ரிபிள் நைன் பே பண்ணீங்கன்னாவே அந்த ஒரு பார் எடுத்துக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
ஸோ எல்லாமே ஆஃபர் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு.
ஓகே, ஆஃபர் இப்போ அடிஷ்னலாக நம்ம மொபைலுக்கு என்னென்ன ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம்?
பெஸ்ட்டு தான் அதெல்லாம். சார் அது இல்லாமல் கார்டு ஹெச்டிஎஃப்சி கார்டு ஆஃபர் இருக்குது சார் உங்களுக்கு.
ஓகே
இன்ஸ்டன்ட் டிஸ்கவுண்ட் தான். கனரா பேங்க் யூஸ் பண்ணீங்கன்னா செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் நீங்கள் டிஸ்கவுண்ட் பண்ணிக்கலாம்.
ஓகே
ஒரு பத்தொன்பதாயிரத்துக்கு ஃபோன் எடுக்கிறீங்க அப்படின்னா ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா அதுலேயே உங்களுக்கு டிஸ்கவுண்ட் ஆகிடும்.
டிஸ்கவுண்ட் இருக்கும்.
ஸோ அதுலேயே உங்களுக்கு பெஸ்ட் ஆஃபர் தான் வரும் உங்களுக்கு. இப்போ இருபதாயிரம் ரூபாய்க்கு எடுக்கிறீங்க அப்படின்னா செவன் பாயிண்ட் ஆயிரத்தி நூறு உங்களுக்கு டிஸ்கவுண்ட் ஆகும். ஸோ அது பெஸ்ட் ஆஃபர் தான் உங்களுக்கு.
ஓகே
இதில் தான் இருக்குது உங்களுக்கு. தனியாக வேணா ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் வரும். ஸோ இப்போ என்ன டூ டபுள் நைனுக்கு ஆஃபரில் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஃபோன் எதுவும் டேமேஜ் ஆகும், பேக்கில் எதுவும் கிராச்சஸ் ஆயிடுச்சுன்னா அந்த மாதிரி தெரியாது.
எஸ்,
ஸோ இந்த மாதிரி கிளாரிட்டியாக இருக்கும், யூஸ் பண்ணுறதுக்கு பெஸ்ட்டாக இருக்கும்.
இது நம்ம அடிஷ்னலாக உங்களுக்கு வந்து ஓகே ஓகே
அடிஷனலாக போட்டுக்கலாம். இப்போ உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி யூஸ் பண்ணிக்க வேண்டியதான் உங்களுக்கு.
ஓகே. இது போக டெம்பர் கிளாஸ் அதை பத்தி அதே பத்தி ஓகே ஓகே.
அதான் அதெல்லாம் உங்களுக்கு தனியாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான நீட் எல்லாமே ஒரிஜினல் கிளாஸ் தான் யூஸ் பண்ணுறது
இப்போ நம்ம எல்லாமே ஒரு மொபைலுக்குன்னு வந்தால் எல்லாம் உள்ள எல்லாம் இருக்கு.
எல்லாமே இருக்குது.
ஓகே ஓகே. ஆக்சுவலி நம்ம நம்ம மொபைல் எடுக்க போகிறப்பவே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் க்ரௌடாக தான் இருந்துச்சு. ஆனால் அந்த க்ரௌட்லேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீட்டாக எல்லாத்துக்கும் பொறுமையாக எக்ஸ்பிளைன் பண்ணி அவங்களுக்கு நிறைய ஆஃபர்ஸும் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆக்சுவலி நிறைய பேர் இருக்கிறப்ப உங்களுக்கு நிறைய ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா விதமான பிராண்ட்ஸும் இருக்குது. மொபைல் பிராண்ட்ஸும் சரி, உங்களுக்கு நீங்கள் அதர் பிராண்ட்ஸ் உங்களுக்கு ஹெட்செட் வேணும் இல்லை வேறு ஏதாச்சும் திங்ஸ் வேணும் அப்படின்னாலும் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தருவாங்க ஒன் ஆர் டூ டேஸில். ஸோ நிறைய accessory offer, temper glass, pouch, நிறைய அந்த trimmer item, actually back case, so இது எல்லாமே ஆஃபரில் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஒரு பெஸ்ட் டீலாகவே இருந்துச்சு எனக்கு பார்க்குறப்போ. அது இல்லாமல் நீங்கள் புது மொபைல் இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஈஸி இஎம்ஐயும் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ ஒரு சில பேர் வந்து எனக்கு இஎம்ஐயில் தான் வேணும்னு எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. ஒரு சில பிராண்டில் நீங்கள் நாளைக்கு வாங்க நாளான்னைக்கு வாங்கன்னு சொல்லுவாங்க. பட் இங்கே உடனுக்குடனே பண்ணி கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் டெமோஸும் முன்னாடி வச்சுருக்காங்க. சரி, என்னென்னா நீங்கள் வந்து எடுத்து யூஸ் பண்ணி காம்பேக்டாக, அது எஸ் டுவெண்ட்டி ஃபைவ்ல ரொம்ப காம்பேக்டாக இருந்துச்சு. பட் ப்ரைஸ் வைஸ் எனக்கு ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. அதை தான் பார்த்துட்டு இருந்தோம். எல்லா மொபைல்ஸும் டெமோஸ் கொடுத்துருக்காங்க. நீங்களும் ஃப்ரீயாக வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டு, ஏன்னா நீங்கள் கேட்குற மொபைல் அங்கே டெமோவும் இருக்குது. நீங்கள் இது ஆக்சுவலி இது ப்ரொமோஷன் கிடையாது. நான் என்னோடய சேனலுக்கு எனக்காக நான் ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு இருந்தேன், அதுக்காக தான் இந்த வீடியோ. அது இல்லாமல் நான் எக்ஸ் டூ ஹண்ட்ரட் எஃப்இ வச்சுருந்தேன். இதுக்கு முன்னாடி ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருந்து யூஸ் பண்ணி பார்க்குறப்ப அந்த காம்பேக்ட் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதுக்காக தான். ஸோ வாங்க நம்ம அன்பாக்சிங் பண்ணிடலாம், ரொம்ப நாள் ஆசை எடுத்துடலாம் அப்படின்ட்டு. ஸோ என்னென்னா மெயினாக நம்ம வீடியோ சேனலுக்கு வந்து வீடியோ எடுக்கிறது எல்லாமே நான் மொபைல்ஸே எடுத்துகிட்டு இருக்கேன். கேமராவில் வந்து ஒரு சில ஷார்ட்ஸ் மட்டும் எடுப்பேன். ஸோ மொபைலுக்குள்ளே என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஓப்பன் பண்ணி பிக் பண்ண மொபைல் தான். உள்ள உங்களுக்கு ப்ளஸ் சார்ஜரும் கொடுத்துட்றாங்க. அது ஒரு பெரிய விஷயம். ஏன்னா பெரிய பெரிய பிராண்ட்ஸ் எல்லாமே வந்து சார்ஜுக்கு தனி காஸ்ட் எல்லாமே தனி பண்ணுறாங்க. பட் vivo பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு நல்ல விஷயம், சார்ஜர் ப்ளஸ் இது வந்து நைன்ட்டி வாட்ஸ் வந்து அடாப்டர் கொடுத்துறாங்க, வித் பேக் கேஸும் கொடுத்துறாங்க. ஆக்சுவலி ப்ரீமியம் மெம்பர்ஷிப் நம்ம அதில் ஆக்டிவேட் பண்ணிக்கலாம் மொபைல்லையே. ஸோ ரொம்ப காம்பேக்டாக இருந்துச்சுங்க. ஆக்சுவலி பெரிய ஃபோன் யூஸ் பண்ணிட்டு இந்த ஃபோன் தொடுறப்ப என்ன இவ்வளோ சிறுசாக இருக்கா ஃபோன் அப்படிங்கிற மாதிரி. ஆக்சுவலி இந்த காம்பேக்ட் ஃபோன் நம்ம ஐஃபோனில் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். பட் இதில் அந்த ஃபீல் வந்து ரொம்ப காம்பேக்டாக இருந்துச்சு. Thanks to you. நான் அந்த ஃபீல் வேறு லெவலாக நான் இதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உங்களுக்கு என்னென்ன இது கூட என்ன பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லாமே சொல்கிறேன். இதோட எனக்கு வந்து இன்னொரு ஆஃபர் பண்ணி கொடுத்துருந்தாங்க. பவர் பேங்க் வந்து ஃப்ரீயாக கொடுத்துருந்தாங்க. Thanks to Poorvika. So மறக்காமல் சேனலுக்கு தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. விசிட் பண்ணுங்கள், நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்துருக்காங்க. வாங்க இன்னொரு நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உங்களுக்கு ஃபுல் ரிவ்யூ கொடுத்துட்றேன்.